பொருளாதார ரீதியாக ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே நம்முடைய தமிழ்நாடு தான் அதிகப்படியாக ஒன்பது சதவீத விழுக்காடு பங்கை தருகிறது. எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு. அதில் அண்ணனுடைய டிபார்ட்மெண்ட் ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட். உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே நம்முடைய தமிழ்நாடு நாம தான் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றோம். வளர்ச்சி என்று பார்க்கும்போது இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியாவுடைய வளர்ச்சி ஏழு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம், நம்முடைய தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி மட்டும் எட்டு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் இருக்கு. இதுதான் திராவிட மாடல் அரசுடைய சாதனை. இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து ஏற்றுமதியா ஏற்றுமதி அந்த குறியீடுன்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு நம்ம முதலிடத்துக்கு வந்துட்டோம். தொழிலாளர்கள் முதலீடு என்று வரும்பொழுது பதினாலாவது இடத்தில் இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு மூன்றாவது இடத்தில் கொண்டு வந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். மறந்துடாதீங்க. ஓட்டு போட்டீங்க, ஜெயிச்சிங்க, முடிஞ்சிச்சு, அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்துக்கலான்னு இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு ரிவ்யூ மீட்டிங், என்ன நடக்குது, என்ன பிரச்சனை, இது எப்படி தீர்த்து வைக்கிறதுன்னு இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற அந்த ஆய்வு கூட்டங்கள், அதை பார்த்து பார்த்து நாங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு நாங்கள் ஆய்வு கூட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்படி எல்லாரும் சொன்ன மாதிரி தான் நம்முடைய தாய்மார்கள் உங்களுக்கெல்லாம் ஏறத்தாழ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு குடும்பங்கள் இன்றைக்கு மாதம் மாதம் பதினைஞ்சாம் தேதி என்று சொன்னால் ஆயிரம் ரூபாய் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுடைய சகோதரனாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்னைக்கு செலுத்தி கொண்டிருக்கின்றாரே, அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, காலை உணவு திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு நம்முடைய பிள்ளைங்க ஒரு பதினாறு லட்சம் பிள்ளைங்க பசியோட போகக்கூடாது. பசியோட போனா பள்ளிக்கூடத்தில் எப்படி அவங்க பாடத்தை கவனிக்க முடியும்? அசம்பிளியில நிற்கும் போதே மயக்கம் போட்டு தான் பிள்ளைங்க விழுவார்கள். ஆக அதை ஒரு பள்ளி மாணவியிடமிருந்து தெரிந்து கொண்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் உடனடியாக கோட்டைக்கு போனார், அதிகாரிகளை அழைச்சார். முதல்ல பிள்ளைங்க படிக்கிறது இருக்கட்டுங்க, முதல்ல முதல்ல வயிறார சாப்பிடுங்கன்னு சொன்னாரு. சார் நீங்க சொல்றீங்க கரெக்டு சார், பட் ஆனால் சொன்னீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நானூறு கோடி ரூபா அதுக்குன்னு செலவு கூடுதல் செலவினம் ஆகும்னு அதிகாரிங்க சொன்ன பொழுது, அது நானூறு கோடி அது எட்நூறு கோடியா இருந்தாலும் சரி, முதல்ல என் பிள்ளைங்களுக்கு நான் வயிறார சோற போடுறேன், அதுக்கப்புறம் கல்வி அறிவு தருகிறேன் என்று சொன்னவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமா, புதுமை பெண் திட்டம், வீட்டுல பிள்ளைங்க பொம்பளை பிள்ளை படிச்சுட்டு இருக்கு, ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் எங்களுடைய அரசு பள்ளியில படித்த பிள்ளைங்க பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சா நம்ம என்ன பண்றோம், சரி கொஞ்ச நாள் வச்சிருந்து கல்யாணம் பண்ணி அமுச்சு விட்டுருவோம்ப்பான்னு நினைக்கிறோம் நம்ம. தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. அந்த பிள்ளைய ஏதாச்சும் ஒரு கல்லூரியில சேருங்க. அது மூணு வருஷம் படிப்பா இருந்தாலும் சரி, நாலு வருஷம் படிப்பா இருந்தாலும், ஐந்து வருஷ படிப்பா இருந்தாலும் சரி, அந்த பெண் பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்கின்ற அந்த புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். பொம்பளை பிள்ளை தானே, எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லைங்க, பையன் தாங்க இருக்கான், அதுக்கு ஏதாச்சும் திட்டம் இல்லையா நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி அதையும் தமிழ் புதல்வன் என்கிற திட்டத்தின் மூலமாக மிக விரைவாக அந்த பையனையும் கல்லூரியில சேருங்க, அந்த பையனுக்கும் நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று தந்தை ஸ்தானத்தில் தாய் ஸ்தானத்தில் இன்றைக்கு திட்டத்தை தீட்டிக் கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ஏறத்தாழ இருபத்தெட்டு லட்சம் இளைய சமுதாயம் அதில் பயன்பெற்று, ஏன் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இருபத்தைந்து மாணவர்கள் லண்டனுக்கு இன்னைக்கு சென்றிருக்கிறாங்க. லண்டனுக்கு சென்று அங்கே இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் இன்னைக்கு பயிற்சி பெறுவதற்காக இன்னைக்கு சென்றிருக்கின்றார்கள். சிறகுகள் விரியட்டும் என்று மகிழ்ச்சியோடு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எக்ஸ் வலைதளத்தில் அதற்கான பதிவை செய்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, இங்கே அண்ணன் பேசிய போதுதான் புத்தொழில் புத்தாக்க கொள்கை என்ற வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொண்டு வந்த கொள்கையின் மூலமாக ஸ்டார்ட் அப் கம்பெனி என்று சொல்கின்றோமே, அது இன்னைக்கு பல ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து இன்னும் பெருமையோடு சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒண்ணுல தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பெண்கள் மட்டுமே ஆரம்பிக்கப்பட்ட ஸ்டார்ட் அப் கம்பெனி இருந்துச்சு. இன்னைக்கு மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு ஸ்டார்ட் அப் கம்பெனி பெண்கள் நடத்துகிறார்கள். மூன்று மடங்கு அது அதிகமா இருக்குது என்று சொன்னால் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய இதெல்லாம் சாதனை அல்லவா? ஆக இப்படி ஒவ்வொன்றையும் ஏன் மிக விரைவில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கூகுள் பிக்சல் கம்பெனியோட ஒரு எம்ஓயு, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட போகிறார். கண்டிப்பாக அவருடைய இலக்கு என்பது ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு ட்ரில்லியன் அமெரிக்கன் எக்கானமி டாலரை கொண்டு வருவேன் என்று சொல்லியிருக்கார். அதை கண்டிப்பாக எட்டக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இப்படி அவருடைய சாதனைகள் தொடர்ந்து இன்றைக்கு சென்று கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை கொண்டு வர, வெறும் திட்டத்தை ஒரு நாள் ஆரம்பிச்சு வச்சிருந்தா விடுறதில்ல. திட்டம் கொண்டு வந்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு, தொடர்ந்து அது தொடர் கண்காணிப்பில் இருக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக அவருடைய கரத்தை தான் நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.